அதே மாதிரி அவங்க அந்த அப்புறப்படுத்தின விதமும் அந்த போராட்ட களத்துல இருந்து கொஞ்சம் மனசு கொஞ்சம் வலிக்குது. சகோதர சகோதரிகள் தான் கார்பரேஷன். நீங்க அங்க மேயர் கார்பரேஷன் கிடையாதுங்க, மேயர் கார்பரேஷன் கிடையாது, கமிஷனர் கார்பரேஷன் கிடையாது. கார்பரேஷன்ங்கிறது துப்புரவு தொழிலாளர் சகோதர சகோதரிகள் தாங்க சென்னை கார்பரேஷன், நீங்க கிடையாது. அவங்க தான் சென்னை கார்பரேஷன். அவங்க தான் பில்டிங் தான் ரிப்பன் பில்டிங். நீ இன்னைக்கு உட்காருவ நாளைக்கு போயிருவ, அவங்களோட தான் ரிப்பன் பில்டிங். அது பக்கத்துல உட்கார கூட உங்களுக்கு உரிமை இல்லையாங்க? அடிச்சு துரத்திடுவீங்களா நீங்க அவங்கள? அவங்களே நீங்க அடிச்சு துரத்திடுவீங்க. கேட்டா போராட்டத்துல அப்படி வருது இப்படி வருதுன்னு. உங்களுக்கு ஆயிரம் அரசியல் காரணங்கள் இருக்கலாம், அவர்களுக்கு ஒரே ஒரு காரணம் தான், பொழப்பு, வைத்து பொழப்பு. இந்த மாதிரி பண்ணாதீங்க. இப்பவும் அவர்களை மாண்போட கூப்பிட்டு திருப்பி சேர்ந்துக்கிட்டாங்க, கோர்ட்டுக்கு போயிருச்சு, நீ ஒண்ணும் செய்ய முடியாது, நாங்க ஒத்துக்கிறோம். மாண்போடு அத்தனை மரியாதையோடும் நாம் இன்று இந்த நகரத்தில் மூச்சு விட்டு வாழ முடியுது என்றால் அதற்கு காரணமாயிருக்கின்ற துப்புரவு பணியாளர் சகோதர சகோதரிகளுக்கு எல்லா மரியாதையும் கொடுத்து மீண்டும் அவங்கள பணியில சேர்த்து அதே கண்டிஷன்ல அவங்கள வேலை பார்க்க வைங்க. சட்டம் அவர்கள் பக்கம்.